நீங்க ஜெபம் பண்றீங்களாங்க, அதுவே பெரிய அதிசயங்க. ஆமென். உடனே பேதுரு, அடுத்த வசனம், பேதுரு பின்னும் தட்டி கொண்டே இருந்தான். அவர்கள் கண்டபோது, ஏன் பேதுருவுக்கே சொப்பனம் போல இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்களால நம்பவே முடியாது, நம்பவே முடியாது. அடுத்த வசனத்தை பாருங்கள், 17வது வசனம். அவர்கள் பேசாமல் இருக்கும்படி அவன் கையை அமர்த்தி கர்த்தர் தன்னை காவலிருந்து விடுதலையாக்கின விதத்தை அவர்களுக்கு விவரித்து, இந்த செய்தியை யாக்கோபுக்கும் சகோதரருக்கும் அறிவியுங்கள் என்று சொல்லி புறப்பட்டு, ஆமே, கர்த்தர் உங்களை விடுவித்த விதத்தை நீங்க சொல்ல போறீங்க. ஆமே, ஆமே, ஆமே. சத்துரு என்னை கொல்ல கொண்டு வந்தா, கர்த்தர் என்னை சொல்ல கொண்டு வருகிறார். என் சிறையிருப்பை திருப்பி என்னை அநேகருக்கு சொல்ல வைக்க போகிறார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த பகல் வேளையில எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். எனக்கு மகிழ்ச்சியும் கர்த்தருக்கு மகிமையும் உண்டாக கர்த்தர் என் சிறையிருப்பை திருப்புகிறார். நம்புறவங்க சத்தம் ஆமென் சொல்லுங்க.